கோழி பண்ணைகளில் முட்டை கொள்முதல் விலையை கண்காணிக்க குழு அமைக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக நாளை நாமக்கல்லில் சிறப்பு அவசர கூட்டம் நடைபெற உள்ளது. நாமக்கல் மண்டலத்தில் ஒரு மாதத்திற்கும் மேல் அறிவிக்கப்படும் விலைக்கும் அதில் இருந்து பண்ணையாளர்களிடம் வியாபாரிகள் வாங்கும் விலைக்கும் வித்தியாசம் அதிகமாகவே தொடர்கிறது. இது நாமக்கல் மண்டல முட்டைக்கோழி பண்ணையாளர்களுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்துவதோடு அகில இந்திய அளவில் மற்ற மண்டலங்களையும் கடுமையாக பாதிக்கிறது. எனவே தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவால் அறிவிக்கப்படும் விலையே வியாபாரிகள் வாங்கும் விலையாக இருக்க வேண்டும் என பெரும்பான்மை கோழி பண்ணையாளர்களின் விருப்பத்திற்கு இணங்க அவற்றை நடைமுறைப்படுத்த அகில இந்திய அளவில் தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவில் ஒரு கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு உள்ளது. இதற்கிடையே அகில இந்திய முட்டை விலை ஒழுங்குபடுத்தும் குழுவின் கூட்டம் நாளை நடக்கிறது. கூட்டத்தில் தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் நாமக்கல் மண்டலம் மற்றும் வட்டார குழு உறுப்பினர்கள், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், முட்டை விலை நிர்ணய ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க உள்ளனர். இந்த சிறப்பு அவசர கூட்டம் நாளை காலை பதினோரு மணிக்கு நாமக்கல் திருச்செங்கோடு சாலையில் அமைந்துள்ள தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் நாமக்கல் மண்டல அலுவலகத்தில் நடக்கிறது. அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே மைனஸ் என்ற முட்டை கோழி பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விஷயத்தை நாமக்கல் மண்டலத்தில் இருந்து முற்றிலுமாக அகற்ற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.